வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் தலைமையில் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அமைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் தலைமையில் 12 பேர் கொண்ட குழு அமைத்து விஜய் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அருண்ராஜ் தலைமையிலான குழு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்கள் கருத்துக்களை கேட்டு தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக சிறப்பு குழு அமைக்கப்படுகிறது. இந்த குழு தமிழகம் முழுவதும் பொதுமக்கள், சிறு குறு தொழில் அமைப்புகள், தொழிலாளர் அமைப்புகள், பொருளாதார தொழில் வல்லுநர்கள், வர்த்தக சபைகள், பல்வேறு ஊழியர் சங்கங்கள், விவசாய சங்கங்கள், கல்வியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மகளிர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களையும் தேவைகளையும் அறிந்து தரவுகளை பெற உள்ளது. இந்த தேர்தல் அறிக்கை குழுவில் 12 பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். அருண்ராஜ் அவர்கள், அதே போன்று OPS அணியிலிருந்து இணைந்த JCD Prabhakar, Rajmohan அவர்கள், மயூரி, பேராசிரியர் ஏ சம்பத்குமார் அவர்கள், அதே போன்று Arul Prakasam, Vijay R Bharani Balaji, Mohammed Parvez, doctor TK Prabhu காரைக்குடியை சேர்ந்த மாவட்ட செயலாளர், கிறிஸ்டி பிருத்வி, தேன்மொழி பிரசன்னா, அதே போன்று வழக்கறிஞர் எம் சத்யகுமார் அவர்கள் உள்ளிட்ட 12 பேர் அடங்கிய குழுவானது தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட குழுவினருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்கள் முழு ஒத்துழைப்பு நல்குவதோடு அந்தந்த பகுதிகளில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை சந்திக்கும் பொழுது தேவையான உதவிகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று விஜய் அவர்கள் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். இந்த குழுவின் சுற்றுப்பயணமானது விரைவில் ஆரம்பிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.